கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே அரசு பேருந்தின் முன்பக்க டயர் வெடித்து கார்கள் மீது மோதிய கோர விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் பிரேத பரிசோதனைக்கு பிறகு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. உடல்களை பெற்றுக்கொண்ட உறவினர்கள் கதறி எழுத காட்சி காண்போரை கண்கலங்க செய்தது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. நேற்று திருச்சியிலிருந்து சென்னை நோக்கி சென்ற அரசு விரைவு பேருந்து திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை சென்று கொண்டிருக்கும் போது எழுமத்தூர் பகுதியில் அந்த அருகே செல்லும் போது அந்த அரசு விரைவு பேருந்தின் முன்பக்க டயர் வெடித்து விபத்துக்குள்ளானது. உடனடியாக அந்த பேருந்து ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்ததால் சாலை நடுவே இருக்கக்கூடிய தடுப்பை உடைத்துக் கொண்டு மற்றொரு சாலையில் சென்றது. அப்போது சென்னையிலிருந்து திருச்சி நோக்கி வந்து கொண்டிருந்த இரண்டு கார்கள் மீது மோதி விபத்துக்குள்ளானது. அந்த விபத்துக்குள்ளானவுடன் அந்த பேருந்து அருகில் இருந்த பள்ளத்தில் இருந்ததால் அந்த பேருந்தில் பயணம் செய்த மக்களின் அலறல் சத்தம் கேட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக அந்த பகுதிக்கு சென்று பேருந்தில் இருந்தவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டார்கள். பின்பு அந்த விபத்தில் சிக்கிய அந்த இரண்டு கார்களில் இருக்கக்கூடிய அந்த நபர்களை மீட்கும் பணியில் அந்த பொதுமக்களால் ஈடுபட முடியவில்லை. ஆகையால் தொலைபேசி மூலியமாக உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவித்த அடிப்படையில் காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத்துறை வீரர்களும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து அந்த காரில் இருந்த அனைவரையும் மீட்டெடுத்தார்கள். அப்போது சம்பவ இடத்திலே ஏழு பேர்கள் அந்த காரில் பயணத்தை இரண்டு காரில் பயணத்தை ஏழு பேர்கள் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. மேலும் படுகாயம் அடைந்த அனைவரையுமே அரசு அது பெரம்பலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி அனுப்பி சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வந்தனர். இதில் சிகிச்சை பலனின்றி இரண்டு பேர்கள் உயிரிழந்த சம்பவம் மேலும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து திருச்சியில் அது புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் திருச்சியில் மூன்று பேர் தற்போது அரசு மருத்துவ சிகிச்சை பெற்று வருகிறார்கள். மேலும் இந்த அரசு பேருந்து டயர் வெடித்து இந்த விபத்துக்கான சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் ஒரு சோகத்தை ஏற்படுத்துது. அதுவும் குறிப்பாக அந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஆறு நபர்கள் அந்த காரில் பயணித்திருக்கார்கள். இந்த விப இந்த விபத்தில் சிக்கி அந்த ஆறு பேரும் உயிரிழந்துள்ளார்கள். குறிப்பாக திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த உமர் பாரூக், ரியா ரிபானா, பேகம், அகல், தாஜ் திர்கா, துரைராஜ் ஆகியோர்கள் உடல்கள் வந்து தற்போது பெரம்பலூர் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை முடிந்து அவருடைய உறவினரிடம் ஒப்படைத்தார்கள். அதே போன்று கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்களுடைய இறந்த உடலையும் அவருடைய உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் மற்றும் போக்குவரத்துறை அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரி அனைவரும் முன்னிலையில் தான் அந்த பிரேத பரிசோதனை முடிந்த பிறகு அவருடைய உறவினரிடம் அந்த உடல் ஒப்படைக்கப்பட்டது. அப்போது அந்த உடலை பார்த்து உறவினர்கள் அவங்க கதறி அழுவும் காட்சி அங்கு இருக்கிற அனைவரையுமே கண்கலங்க வைத்தது. இது இது குறித்து சமூக ஆர்வலர் தரப்பில் தெரிவிக்கப்படுவது என்னவென்றால், ஒரு அரசு பேருந்து முன்டயர் வெடிக்கும் அளவிற்கு சரியான பராமரிப்பு இல்லாமல் இருந்தது ஒரு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த அரசு பேருந்துகளும் முறையான எந்த ஒரு பராமரிப்பு பணிகளும் மேற்கொள்ளப்படவில்லை. இது போன்று பல்வேறு இடங்களில் அரசு பேருந்துகள் சடனாக பிரேக் டவுன் ஆகுவதும் விபத்து ஏற்படுவதும் வாடிக்கையாக இருக்கின்றன. ஆகையால் தமிழ்நாடு போக்குவரத்து துறை இதுக்கு முழு கவனம் செலுத்தி அரசு பேருந்துகளை முறையாக பராமரிக்க வேண்டும் என்பது ஒரு கோரிக்கையை முன்வைத்துள்ளார்கள். அதே போன்று அரசு துறைகள் பணியாற்றக்கூடிய அந்த போக்குவரத்து துறையில் இருக்கிற பணியாளர்களுக்கு மன உளைச்சலும் பணி சுமையும் அதிகமாக இருப்பதால் தான் அந்த அந்த பேருந்து ஓட்டுநருக்கு அதிவேகத்தில் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. ஆகையால் இவற்றை நாம் கருத்தில் கொண்டு இது போன்ற விபத்துக்கள் நடைபெறாத வண்ணம் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர் தரப்பில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தினாலும் மாநில அரசு சார்பாக நிதிகள் வழங்கினாலும் அந்த நிதி பெற்றுக்கொண்டால் இறந்தவர்கள் உயிர் வந்துவிடுமா என்ற ஒரு கேள்வியை முன்வைத்து அந்த இறந்தவர் உறவினர்கள் அழும் அந்த காட்சியை வந்து பார்ப்பவர்களை மனமுருகி கண் கலங்க வைக்கும் அளவிற்கு அந்த காட்சி இருக்கின்றன. ஆகையால் இந்த இது போன்ற சம்பவம் இனி வரும் காலங்களில் தமிழ்நாட்டில் நடைபெறாத வண்ணம் போக்குவரத்து துறை அதிக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் தெரிவிக்கிறார்கள். அதே போன்று தற்போது அந்த உடல் பிரேத பரிசோதனை செய்த பிறகு அவங்களுடைய உறவினருக்கு தற்போது ஒப்படைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அந்த அவருடைய சொந்த ஊருக்கு சென்ற பிறகு அவருக்கு இறுதிச் சடங்கு நடைபெறும். இருந்தாலும் தமிழ்நாட்டில் இது போன்ற அரசு பேருந்தில் பயணித்த அந்த விபத்து ஏற்பட்ட சம்பவம் பெரும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி தீபன்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.